அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், உச்ச சுக்கிரனின் உஜால் அண்டு குஜால் ஆரம்பம். சார் இது என்ன மொழி சார், இது தமிழா? அது அதுக்கு என்ன அர்த்தம்? உஜால் குஜால்னு ஏதோ இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க. ஆமாம், கலோக்கியலாக சொல்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும். உஜால் அப்படிங்கிறப்ப இனம் புரியாத ஒரு உற்சாகம், என்ன காரணம்னே தெரியல, ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கேன், ஒரு உற்சாகமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால தான் உஜால்ங்கிற. அண்டு குஜால்னாக்கா அப்படியே ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. அதை அது பிஃபோர் எஃபெக்ட். நீங்கள் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது உற்சாகம். அது இருந்தால் தான் அந்த காரியத்தில் தீவிரமாக ஈடுபடுவீங்க. அதோட ரிசல்ட் வந்து குஜால், சந்தோஷம், திருப்தி, நிறைவு, நிம்மதி, ஆ சாதிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதை தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே அது க அழகு, கவர்ச்சி, களத்திர காரகன், that is opposite sex. Opposite செக்ஸ்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு உற்சாகம், ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அதுதான் ஓஷோ சொல்லுவார், மெடிடேஷனில் கடவுளை நினச்சி பக்தி பக்தி கர்ம அண்ட் ஞான மார்க்கமாக நீங்கள் தியானத்தில் என்ன இதை ஈடுபடுறீங்களோ அது தாம்பத்தியத்தில் முறையான வகையில் ஒரு அன்போடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப அது கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு மெடிடேட்டிவ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த சுக்கிரன்கிறது அதுதான் களத்திரக்காரகன்னா அழகு, கவர்ச்சிங்கிறது அங்கே இருக்கும் மெயினாக. வேற என்ன அந்த சுக்கிரனுக்கு சொல்லணும்னா சுகம், கம்ஃபர்ட் லைஃப் அண்டு வண்டி வாகனங்கள். சுகமாக போகிறதுனாலே வண்டி வாகனம், சைக்கிளில் போகிறது, டூ வீலரில் போகிறது, காரில் போகிறது வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? கார்னாலே அதில் இன்னும் கொஞ்சம் சொகுசு, சொகுசு கார், ரொம்ப மோஸ்ட் அந்த கம்ஃபர்ட்டாக அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய அந்த மாதிரி. இது எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் தான் காரகம். அவன் இப்போ காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியில உச்சமாகறான். பன்னிரெண்டு அப்படின்னாலே மோட்சம்.
மோட்சம் அப்படின்னாலே எல்லா வகையிலையும் திருப்தி. எனக்கு இந்த உலக வாழ்க்கை போதும், நிம்மதி, கடவுளுக்கு நன்றின்னு போகக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து உச்சம். எல்லோருக்குமே இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவங்கவுங்க கர்மாவுக்கு ஏற்றபடி இந்த உச்ச சுக்கிரன் அப்படி ஒரு திருப்தியை, சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உச்சம் பெற்ற கோள் அப்படி நல்லா பண்ணும். என்ன முறைய முறையா அனுபவிக்கிறீங்களா சந்தோஷத்தை, சுகத்தை? முறையற்ற வகையில சந்திக்க சந்தோஷத்தை, சுகத்தை அனுபவிக்க போறீங்களா? அது அந்த ராசியோட தன்மை, அந்த உங்க ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு அந்த சுக்கிரன் நல்லவரா கெட்டவராங்கிறத பொறுத்தெல்லாம் கொஞ்சம் மாறுபடும். பட் உச்ச சுக்கிரன் ஆல்மோஸ்ட் எல்லோருக்குமே, ஏன்னா காலப்புருஷத்தோடு பன்னெண்டு பன்னிரெண்டாம் ராசிங்கிறதால அதில் வர்றதால கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு திருப்தி, சந்தோஷத்தை, முக்தியை கொடுப்பார். அந்த ஒரு தன்மை இருக்கும். இது பொதுவுலேயே இந்த இப்போ வீடு வாங்குறவங்க, அது சுக்கிரன் வந்து வீடு கம்ஃபர்ட் இதுக்கும் நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி, சொகுசாக வாடகை வர்றதை வச்சுட்டு சுகமாக வாழ்கிற மாதிரி, இல்லை பெரிய லாங்கிங்கில் வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்க வீடு வாங்கிறது, இல்லை பெரிய மெயின் பிளேஸில் மெயின் அந்த கேட்டட் கம்யூனிட்டிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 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 ஃப்ளாட் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைகூடும். அவன் ஃபேவரபுளாக இருக்கான், இப்போ நல்ல தசாபுத்தி போகுதுன்னாக்கா அந்த இதை நீங்கள் அடைவீங்க. இந்த இதில் இது கொஞ்சம் நம்ம அந்த இதில் பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாலும் அது வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை யாரும் தவிர்க்கக்கூடாது. ஏன்னா டைரக்டாக அந்த ராசிக்கு அதை ஒரு அதை நான் பல ஒரு சில வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அது மாதிரி டைமிங்கை போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்த்துட்டு போனாதான் நான் அடுத்து அந்த ராசிக்கு சொல்லக்கூடியது ஒரு உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இப்போ உச்ச வக்ரம் அப்படிங்கிறப்ப இது நீச்ச பலனை கொடுக்கும்ன்றிருக்கேன். இப்படி அப்படி பலன்கள் நான் சொல்கிறப்ப அந்த அந்த உச்ச வக்ரமாக இருக்கிறப்ப நீச்ச பலனாக கெட்ட பலன்களாக நடக்கும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதை அதை கவனிக்கணும். எந்த பீரியடுலேருந்து எந்த பீரியடு அதை மாதிரி இருக்கும், மீண்டும் எப்போ அது நேர்கதியில் பயணிக்கிறார், இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த டைமிங்கில் சரி பண்ண முடியும். நீங்கள் பர்டிகுலராக அந்த ராசியில் போய் பார்த்தீங்கன்னா குழம்புவீங்க, என்ன இப்படி சொல்கிறாரு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக நெகட்டிவாக சொல்கிறாரு அப்படின்னு குழம்புவீங்க. உங்கள் உங்கள் லைஃப்பை வழி நடத்துறதுக்கு ஒரு ஸ்ரத்தையோடு பார்க்கணும்.
என்ன எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு அடுத்து இழுத்து விட்டா ரெண்டு இதில் நீங்கள் அந்த பர்டிகுலர் ராசியை பிடிச்சிருவீங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக தான் டைமிங் கொடுப்பேன் ஒவ்வொரு ராசிக்கும், அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனாவே இல்லை, அங்கே மாற்றம் உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குன்ருக்கேன். எப்போ அப்படின்னு பார்ப்போம்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார் உச்ச சுக்கிரனாக. அப்படி அபரிமிதமான நன்மைகளையோ இல்லை சில ராசிகளுக்கு கெட்டதையும் கொடுப்பார். அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த். ஏன்னா இருபத்தி ஒன்பது ஒன்றுன்னா அந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக இருக்கார். அடுத்து மார்ச்சில் ரெண்டு தேதி வரைக்கும் அந்த ஒரு ஒன் மந்த் நேர்கதியில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது மூணு மூணு இருபத்தஞ்சி வக்ரம் பெறார். மூ வக்ரகதியிலேயே பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். நான் சொன்னதுக்கு மாறாக பலன்கள் நடக்கும். உங்களுக்கும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இப்படி வந்துடும், இப்படி முடிச்சிடலான்னு நினைப்பீங்க, இப்ப சிக்கலாகும். அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ், என்ன ஒரு மாதம் பத்து நாள் பன்னெண்டு நாள் அப்படி இருக்கும். அந்த டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணு மூணு இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்ச பலனை கொடுப்பார். ஒத்து வராமல் சிக்கல்கள் வரும். அடுத்து பதிமூணு நாலு இருபத்தஞ்சுக்கு அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆயிட்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீண்டும் நேர்கதியில் பயணிக்கிறார். திரும்ப அந்த பலன்கள் பாசிட்டிவாக நடக்கும். அந்த வக்ர பெற போண்டி கவனமாக இருக்கணும். அது நீச்ச பலனை கொடுக்கும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் பயணிக்கிறப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அந்த பாசிட்டிவான இது நடக்கும். நினச்சது போலயே அனுபவிக்க முடியும். இதை இதை கவனத்தில் வச்சுட்டா தான் நல்லது. இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்த சுக்கிரன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து என்னென்ன மாதிரி நன்மைகள் கொடுப்பாருன்னு பார்ப்போம். இப்போது கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சுக்கிரன் என்ன மாதிரி உஜால் குஜாலை கொடுக்க போகிறார், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது புகழ் மரியாதை கெடாதவாறு பார்த்து கொள்வது நல்லது அப்படிங்கிற அறிவுறுத்தலை கொடுக்குறேன். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். புகழ் மரியாதை கெடாதவாறு பார்த்து கொள்வது நல்லது. இப்போ தலைப்புல இருந்து புரிஞ்சிருக்கலாம், ஏன் சார் எங்களுக்கு கொண்டு இப்படி நெகட்டிவாக சொல்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா சந்திரன்கிறது உங்கள் லக்னாதிபதி, மனசுக்காரகன். இந்த பதினோராம் பாவத்தில் தான் அவர் உச்சமாகிறார், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில். அந்த வீட்டின் அதிபதி தான் இப்போ போய் எங்கே உச்சமாகிறார்? ஒன்பதாம் இடத்துல.
ஒன்று ஐந்து ஒன்பதுல உள்ள கோள்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ ஒன்பதுல போய் உச்சமாகிற சுக்கிரன் உங்களுக்கு அவனே நாலாம் இடத்ததிபதியாகவும் பதினோராம் இடத்ததிபதியாகவும் வரார். சொத்து சுகத்திற்காக அகலக்கால் வைத்து மாட்டிக்கொள்வது, பேராசையோட செயல்பட்டு பெரும் விலைகளை பெரும் விளைவுகளை, அது பாசிட்டிவாக நெகட்டிவாக மேக்சிமம் நெகட்டிவாக தான் இருக்கும். கோச்சார ரீதியாக சரியில்லை. இப்போ கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு அவங்க பிறப்பு ஜாதகப்படி நல்லா இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஆனால் பேராசையோடு செயல்பட்டால் பின்விளைவுகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். இப்போ செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த உச்ச சுக்கிரன் நான் சொல்கிறேன்ல, இந்த இருபத்தி ஒன்பது ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த மீனத்தில் அவர் பிரவேசம் பண்ணுற வரைக்கும் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கான விளைவுகள் வரும். அதுலேயும் குறிப்பாக இந்த வக்ரம் வர்றப்ப உங்களுக்கு பாசிட்டிவாக, ஏன்னா நேர்கதியில் பயணிக்கிறப்ப நெகட்டிவான பலன்கள் சிக்கல்கள் வரும் அப்படின்னா அவர் வக்ரம் பெறப்ப நீச்ச பலனை கொடுப்பார். அப்போ நீங்கள் பயந்துக்கிட்டு செய்வீங்க, நல்லபடியாக இருக்கும். இதனால் மரியாதை போயிட போகுது, புகழ் கெ கெட்டுற போது, கெட்ட பேர் வந்துட போகுதுன்னு நினச்சி செய்வீங்க, அது நல்ல பேராக மாறும். அந்த மாதிரி இருக்கும். அந்த வக்ரகதி அந்த நான் சொல்லியிருக்க அந்த இன்ட்ரோடக்ஷனில் உள்ள அந்த டேட்டை நாம வச்சுக்கணும். அது அந்த அந்த பீரியடில் கவனமாக இருக்கணும். மீண்டும் நேர்கதிக்கு வருவார் வக்ர நிவர்த்தி ஆகி. அப்போ பழையபடி திரும்ப மாட்டிக்க கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் அந்த அந்த இன்ட்ரோடக்ஷனில் சொல்லியிருப்பேன், இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரைக்கும் நேர்கதி, இதுலேருந்து இது வரைக்கும் வக்ரம், அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி மீண்டும் நேர்கதி, இதுலேருந்து இது வரைக்கும்னு அதெல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா கடக லக்னத்துக்கு அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். காரக கோள் சுகத்திற்கு சொத்துக்கு உரிய கோள், அவனே பாவக ரீதியாகவும் வரான். அப்ப காரகோ பாவனாஸ்தின்னு வரும். சொத்துக்கள் சுகம் கெடும், பிரச்சனையாகும். பெரிய அளவுக்கு நன்மை இருக்கும், லாபம் இருக்கும்னு நீங்க செய்யறது கெட்டு போக வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியான குரு பகவான் அங்க வக்ரம் பெற்று போயிருக்கார். பெரிய அளவுக்கு புகழ் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், அப்படி சக்சஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நீங்க செய்யறது மாறாக நடக்கும். அவனும் வக்ரம் பெறார். கெட்டவன் வலுக்கிறான் பாதகாதிபதி. நீங்க தான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அவசியமா நல்ல ஒரு காரியம் செய்கிறோன்னாக்கா உங்க பிறப்பு ஜாதகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். இல்லாட்டி புகழ் மரியாதையை கெடுத்துருவீங்க. ஐயையே மட்டமான ஆளையா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஒரு அன்பு பாசக்கார ஆள், அப்படி ஒரு நல்லவர், ஒரு தலைமை பண்பு உள்ளவர், இறங்கி வேலை செய்வார். அன்பு பாசத்திலேயே கவர் பண்ணிடுவீங்க வேலை ஆட்கள்லாம். அப்படி ஒரு ஆள் கெட்ட பேர் வாங்குற மாதிரி ஆயிடும். உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் ஐந்து பத்து குடையவன், புத்திக்குரியவன், பூர்வ புண்ணியாதிபதி. அவனும் வக்ரம் பெற்று போய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கான். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு அதனால தான் நான் என்ன நெகட்டிவான தலைப்பே கொடுத்துருக்கேன். புகழ் மரியாதை கெடாதவாறு பார்த்து கொள்வது நல்லது. அப்போ கெடுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். உங்கள் செயல்பாடுகளால் கெடுத்து கொள்வீர்கள். மூணாம் இடத்துலையும் கேது இருக்கு. முயற்சி செயல்றதுல ஒரு குழப்பம் வரும். இது சரியா தவறான்னு தெரியாம உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது செஞ்சு போடுவீங்க. அண்டு ஏழாம் இடத்துல வேற சூரியன், நீங்களும் ஏ அதான் உங்கள் லக்னாதிபதியும் ராசி அதிபதியான சந்திரனும் ஏழாம் இடத்துல இருக்கிறது. மூணு பன்னிரெண்டு கூடைய புதனும் ஏழுல இருக்கிறது. அதுக்கேற்ற சூழல் வரும். இனம் புரியாத தைரியம் வரும். அதனால் விரயம், அலைச்சல், வெட்டி அலைச்சல் வரும். மற்றவங்கள நம்பி செய்வீங்க, அங்கே பிரச்சனைகள் வரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் அஷ்டம சனியாக வேற இருந்து கொண்டிருக்கார். அப்போ மற்றவங்க சூழலை நம்ப முடியாது. அவங்க திடீர்னு என்ன வேணாலும் மாறுவாங்க. நீங்கள் செய்கிற காரியம் அவங்க இப்படி இருந்தால் பரவாயில்ல, அப்படி மாறினாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு இரண்டையும் கருத்தில் கொண்டு தான் செய்யணும். சும்மா எடுத்தேன் கவுத்தேன் பண்ணீங்கன்னா வம்பு. ஏன்னா அந்த சுக்கிரன் உச்சமாகிறது மட்டுமல்ல, இந்த சனியை போன்று உங்கள் லக்னம் ராசிக்கு யார் ஆகாதவர்னா சனி பகவான். ஏழு எட்டு கூடையவன். பார்ட்னர்ஸ் ஆகாது. அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும். பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணலன்னா அவங்களால நிம்மதி சந்தோஷம் இருக்காது. பொதுவிலேயே நீங்கள் வந்து ஃபீபிளான ஆள், முடிவெடுக்கிறதுல குழப்பம். அந்த புதன் மாதிரி ஃபீபிள் நீங்கள். அது புதன்னா ரொம்ப ஃப்ளிக்கரிங் இருக்கும், அடிக்கடி உணர்ச்சி வசப்படுறது, மாறுறது, குழம்புறது, வீக்காக ஃபீல் பண்ணுறதுன்னு. அதனால தான் அது அலிக்கோள். இது பெண்கோள் இருந்தாலும் அது பதினஞ்சு நாளுக்கு ஒரு ட்ரிப்பு அது மாறும். ஒரு இனம்புரி, அதாவது வளர்பிறையாக இருக்கிறப்ப அப்படி ஒரு சந்தோஷம், ஒரு பூரிப்பு, ஒரு சந்த இது இருக்கும், ஒரு அப்படியே ஒரு உற்சாகம் இருக்கும். அடுத்த தேய்பிறையில் அப்படியே நொந்து போகிறது, இனம் புரியாத சோகம். அவங்க நீங்களே கேட்டுக்குவீங்க, என்னடா இன்னைக்கு இவ்வளோ சோகமாக இருக்குன்னு. அது மாதிரி முடிவெடுக்கிறதுல குழப்பவாதிகள். இப்போ ஏழாம் இடத்துலையும் மூணு கோள்கள் இருக்கிறப்ப பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்களும் மற்றவங்களை நம்பி செய்கிறது. ஏழாம் இடத்ததிபதியும் எட்டில் இருக்கார். அவங்க நீங்கள் நினச்சதுக்கு மாறாக வெடுக்குன்னு மாற்றி செய்யறது, எதிர்பாராத வகையில் பிகவ் பண்ணுறது, இதெல்லாம் வரும். சுக்கிரனோட ராகு இணைவது, ராகுவும் சனியை போன்று ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாவது எடுத்தேன் கவுத்தேனுங்கிற வேலைகள் வேண்டாம். அதனால் புகழ் மரியாதை கெடும். ஒரு இதை ஆலோசனை பண்ணிக்கங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா வர்றதை அக்செப்ட் பண்ணிக்குவீங்க. ஓவர் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஓவர் பேராசையோடலாம் செயல்பட மாட்டீங்க.
அப்படி செயல்பட்டீங்கன்னா உங்கள் நிம்மதி, அந்த காரியம் நடந்துடும். அதனால் பின்விளைவுகள் பெரிய இதை நீங்கள் சந்திக்கிற மாதிரி ஆகிடும். தொடர்ச்சியாக அந்த இதுவரையிலும் வச்ச கெ எடுத்த பேரை டோட்டலாக கெடுத்துக்கிட்டோம். மீண்டு வர்றது மகா கஷ்டம்னு ஆகும். இதெல்லாம் வந்து உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பாதகாதிபதி அப்படி பண்ணுவார். பாதகம்னாலே கடைசி வரைக்கும் கூட வரும். நீங்கள் உங்கள் காலம் முடிகிற வரைக்கும் வரும். அதாவது நீடித்த கெடுபலன்களை கூடவே இருந்து குழி பறிக்கிற மாதிரி, இல்லை அந்த காரியம் தொடர் பின்விளைவுகளை உங்களை ஏற்படுத்துகிற மாதிரிலாம் வந்துடும். கொஞ்சம் ஒரு எச்சரிக்கை. இது Astro Mind Therapy யோட நோக்கமே இதாங்க. பாசிட்டிவான பலன்களை ஒண்டி சொல்கிறது. அது சூழல் நல்லா இருந்தாலே நீங்களே போயிடுவீங்க. கோயிலுக்கு எப்போ போவீங்க? ஏதாவது கஷ்டம் வந்தால் தானே போவீங்க. ஜோதிடர்கிட்ட எப்போ போவீங்க? கஷ்டம் வந்தால் தானே. அது அது முன்னாடியே இப்படிலாம் வாய்ப்பு இருக்குன்னாக்கா அதை தவிர்த்துக்குவீங்க. அதுதான் ஜோதிட. அது ஒரு வழிகாட்டி தான். இது ஒரு மொழி போல தான். ஜோதிடமும் ஒரு மொழி போல உங்களை உணர்த்துறதுக்காக தான். அது Astro Mind therapy. அதில் நெகட்டிவ்ல நான் வந்து அதிக கான்சன்ட்ரேட் பண்ணுறது என்னன்னா, என்னுடைய அன்புள்ளங்கள், Astro Mind therapy அன்புள்ளங்கள் சிக்கலில் மாட்டிக்க கூடாது. தெரிஞ்சுட்டு அதை தவிர்த்துக்கணும். ஆசை இருந்தாலும் அடக்கி கொள்ள வேண்டும். அப்படி. ஏன்னா அந்த சுக்கிரன் அப்படிதான் பண்ணுவார். பொதுவிலேயே அவன் பாதகாதிபதி அப்படின்னு உங்களுக்கு தான் வர்றார். ஆனால் எல்லோருக்குமே அழகு கவர்ச்சியில மயங்குற மாதிரி பண்ணுவார். அதனால தான் களத்திரக்காரகன். சுகம் சந்தோஷம் யாருக்கு பிடிக்காது? அழகு கவர்ச்சி யாருக்கு பிடிக்காது? எல்லோருமே அதில் மாட்டுவாங்க. நீங்கள் அதிகம் மாட்டிடுவீங்க. பேராசையோடு செயல்பட்டு மாட்டிக்குவீங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த புகழ் மரியாதை கெட்டுற போது ஜாக்கிரதை அப்படிங்கிற. ஏன்னா அவர் மூணாம் இடத்தை பார்க்கறதால உணர்ச்சி வசப்பட்டு செய்யறது கூடாது. தைரியமாக வர்றது வரட்டும் பார்த்துக்கோன்னு ஆசையோட. ஏன்னா மூணு ஏழு பதினொன்னுனா காமிய பாவகங்கள். ஆசையோட பண்ணக்கூடாது. சகோதர சகோதரிகள்கிட்டையும் ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கணும். குறிப்பாக சகோதரிகள் பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த உச்ச சுக்கிரனில் மாட்டிக்க மாட்டீங்க. அதுலேயும் பொதுவாக இந்த வக்ரம் பெறுறப்ப நல்லது நடக்கும். நெகட்டிவாக நடந்துச்சுன்னாக்க நேர்கதியில் பயணிக்கிறப்ப வக்ரம் பெறப்ப நல்லது நடக்கும். அதனால மெடிடேட் பண்ணிக்கங்க. பண்ணிட்டு அந்த கடவுள் கரெக்டாக வழி நடத்துவார். மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள் தான், பட் உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அவர் சரியாக வழி நடத்திடுவார். உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப தேவை. யார் மெடிடேஷன் கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணிக்கலாம் கூட குறைச்சேன்னா கூட கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்கள் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். ஒரு சமநிலையில் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிக்கங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அதோட இன் அடிஷன் டு that ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு பெரிய அளவுக்கு புகழ் மரியாதை கெடாதவாறு தப்பித்து கொள்ளலாம். கெட்ட தசாபுத்தி இருந்தாலும் நீங்கள் அடக்கி வாச்சிருவீங்க. பெருசாக பிரச்சனை வர்றதை த தடுத்துக்குவீங்க. இதே நல்ல தசாபுத்தினாக்க சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு கவலை வேண்டாம். இருந்தாலும் அதுலேயும் வில்லங்கம் வராதபடி பார்த்துக்கங்க. நல்ல தசாபுத்தினா கூட நல்லது நடக்கும். பட் கோச்சார ரீதியாக இருபத்தஞ்சி சதவீதம் இருபது இருபத்தஞ்சி சதவீதம் அதில் நெகட்டிவும் வரும். ஏன்னா உலக இயல்பே அப்படி தான் சொல்லியிருக்கேன்ல, பியூர் பாசிட்டிவ் பியூர் நெகட்டிவ்னு உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஸோ கடக அன்புள்ளங்கள், கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கள் அதிக விழிப்புணர்வோட கடக்கக்கூடிய பீரியடு இந்த சுக்கிரன் இந்த மீனத்தில் சஞ்சாரம் பண்ணுறப்ப. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.